பிரபல குணச்சித்திர நடிகர் சூப்பர்குட் சுப்ரமணி அவர்களுக்கு புற்றுநோய் இருக்குது. அதனால் அவங்க வந்து இப்போது ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பல பேருக்கு தெரிஞ்சாலும் தானே முன் வந்து, அதாவது கேபிஒய் பாலா அவர்களே முன் வந்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து காசு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காகவே பாலா அவர்களை நிறைய பேர் வந்து நடமாடும் கடவுள் அப்படின்னு சொல்லிலாம் வந்து நிறைய பாராட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, நம்ம சூப்பர்குட் சுப்ரமணி அவர்கள் வந்துட்டு அவர் கடைசியாக நடித்த கமோண்டோவின் லவ் ஸ்டோரி அப்படின்ற ஒரு படத்தில் டப்பிங் பணிகள்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு தானே முன் வந்து என்னுடைய போர்ஷன் டப்பிங் இதெல்லாம் நான் முடிச்சு கொடுத்துட்டு போயிடுறேன் சார் அப்படின்ற மாதிரி அவரே போய் அவரே அவரோட போர்ஷனுக்கெல்லாம் வந்து டப்பிங் பேசி வந்திருக்காரு இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும். ஸோ அதை வந்து நிறைய பேர் ரொம்பவே மனமாற பாராட்டிட்டு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய ப்ரொஃபஷ்னலிசம் வந்து ரொம்ப ரொம்ப ஹேட்ஸ் ஆஃபாக நம்ம வந்து பண்ணணும் சார் அப்படின்ற மாதிரி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.